பிக்கஸ்ட் மாடு இந்த சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து முதல் டைம் வந்திருக்கு போல, இவ்வளோ பெரிய மாடு இந்த மாதிரி வந்து பிரீடுக்காக.
ಫೋನ್ ಮಾಡಿ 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 ಅಲ್ಲೇ.
சரியாக தான் இருக்கு பாருங்க.
ಅಲ್ಲೇ ಕೇಳ್ಬಿಟ್ರ ಇದು ಕೇಳ್ತಾವ್ರೆ.
1.5 லட்சம்.
அஞ்சு கேக்குது.
அதெல்லாம் யாருக்கும் கேட்கறாங்க.
அவ்வளவு நேரம்.
கவுரு விடுங்க. கவுரு சொல்லுங்க. சரி, கவுரு. சரி, கவுரு. சரி, கவுரு விடுங்க. கவுரு விடு, சரி, சரி.
கவுரு விடுங்க.
சரி, கவுருங்க.
மாட்டை விடு.
சரி, கவுருங்க.
அண்ணா, அண்ணா, உண்ணா, உண்ணா. விட்டுருண்ணா. அண்ணா, இப்ப நீ சொன்னா நிக்கலையா? இப்ப அவர் வாங்குறாப்லையா? அவர் வேணான்ட்டாரு, விடு, அவர் வாங்குறாரு.
என்ன?
விடு. அண்ணா, உண்ணா கவுரு யார் புடிச்சுனா நான் உண்ணா, எம்மை நம்பாளுங்க தான். விட மாட்டேன்.
ஸோ 1.5 லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க.
1.50. 1.50.
வரும் ஒரு டன் 1000 கிலோ கிட்ட வரும். 1000. இங்க வந்து ஒரு பிரீடு காளை வந்து இருக்கு பாருங்க, HF breed காளை. இது வந்து குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு வந்து இருக்கு. சரியான சைஸ், சரியான லென்த். இதுதான் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு தெரியல, வியாபாரம் நடந்துட்டு இருக்கு.
எடுத்துக்கிட்டு பார்த்துன்னு.
ஸோ எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 1.5 லட்சம் போல வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் வியாபாரம் முடியல. ஸோ எவ்வளோ போகும் இந்த மாதிரி வந்து வாங்கியிருந்தா சொல்லுங்க. ஆனால் இன்னும் வியாபாரம் வந்து முடியல, நடந்துட்டு இருக்கு வியாபாரம்.
குந்தாரப்பள்ளி சந்தைக்கு நம்பர் 1 இது. நம்பர் 2 பாகுபலி.
எந்த ஊருதுன்னு தெரியல. ஆனா என் ஹைட்டுக்கு இருக்கு.